வணக்கம், Tamil Smart Home வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து பைப் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி போட்டோம் அப்படின்னா அந்த பைப் வந்து இடிக்கும். இதுக்கு மேலே வந்து ஓப்பன் பண்ண முடியாது, எஸ்எஸ் டோர் மாதிரி போட்டோம் அப்படின்னா. ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா ப்ளீட்டர் டைப் டோர் போட்டிருக்கோம். ப்ளீட்டர் டைப்னா அழகாக இந்த மாதிரி தள்ளிக்கலாம். இதில் வந்து உள்ள மேக்னெட் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக இதுவே லாக் ஆகிக்கும். இந்த பைப்புக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, நம்ம ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி ஈஸியாக மூவ் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்ஃபன் ஸ்டில் பிராண்டட் தான், உங்களுக்கு மெஸ்ஸுமே பிராண்டடு, உங்களுக்கு வர போகிற சேனலுமே பிராண்டட் சேனல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். நன்றி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ப்ளீட்டர் டோர் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி ஜன்னலை ஓப்பன் பண்ணி விட்டுறோம். இந்த மாதிரி ஜன்னலை ஓப்பன் பண்ணி விட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.